Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நம்ம வீடியோ அப்லோடு பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு. இடையில நிறைய வேலை பளு காரணமா வீடியோ ஷூட் பண்ண முடியாம இருந்தது. இன்னைக்கு வந்து நம்ம புதுசா ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, அது சம்பந்தமா தான் இந்த வீடியோல காமிக்க போறோம். பாருங்க, இந்த ரோடு வந்து நம்ம மஷ்ரூம் ஃபார்முக்கு போற ரோடு. இங்கிருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர்ல தான் நம்ம ஃபார்ம் இருக்கு. பக்கத்துலயே வந்து ஒரு நண்பர் ஃபார்ம் தொடங்க போறாரு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பார்க்க போறோம். அது வந்து பாலிதேர்ம் அப்படிங்கிற ஹாலோ பிளாக் கல்லு, நம்ம தெர்மாக்கோல் வச்சா ஹாலோ பிளாக் கல்லுல கட்டடம் கட்டுறாங்க. இங்க பவர் லூம் தான் இந்த ஏரியால ரொம்ப ஜாஸ்தி. இங்க பவர் லூம் ஒண்ணு ஓடிட்டே இருக்கு. அதனால பவர் லூம் சவுண்டு உங்களுக்கு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போறது வந்து பாலிதேர்ம் பிரிக்ல கட்ட போற முதல் மஷ்ரூம் ஃபார்மு. மஷ்ரூம் ஃபார்ம்னாலே பெரிய பெரிய நிலப்பரப்புல தான் கட்ட முடியும். ஏக்கர் கணக்குல பூமி வேணுங்கிறது தான் மக்களோட ஒரு நம்பிக்கையா இருந்துட்டு இருக்குது. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இது வந்து மிக குறுகின இடத்துல ஒரு சின்ன நிலப்பரப்புலயே வந்து எங்க சைஸுக்கு, எங்க ஃபார்மோட சைஸுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்ப நடக்குது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வந்து ஐம்பது அடி நீளம், முப்பது அடி அகலம் தான். இவர் வந்து ஏற்கனவே பால் பண்ண வச்சிருக்காரு. இங்க பசு வளர்த்திட்டு இருக்காங்க, பசு ஃபார்ம் இது. கூடவே ஒரு மஷ்ரூம் ஃபார்மும் தொடங்க போறாரு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து டோட்டலா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லயே இரநூறு பேக் வைக்கிற மாதிரி பத்து ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. ஒரு ரூம்ல வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து அஞ்சு ரூம் இரநூறு இரநூறு பேக் ஃபில் பண்ணாங்கன்னா மொத்தம் ஆயிரம் பேக் ஆச்சு ஒரு மாசத்துக்கு. ஆயிரம் பேக்ல இருந்து அதிகபட்சமா ரெண்டு டன் வரைக்கும் ஒரு மாசத்துல ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். பாருங்க, இதுதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனு. பாருங்க, தெர்மாக்கோல் கல்லுல தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, கட் கட் பண்ணி எடுத்திருக்காங்க அந்த கல்லை சைஸுக்காக. பாருங்க, நடுவுல வந்து தெர்மாக்கோல் இது இருபத்தஞ்சு கேஜ் திக்னஸ்ல அறுபது எம்எம், இருபத்தஞ்சு கேஜ் டென்சிட்டியில அறுபது எம்எம் திக்னஸ்ல இருக்கு. இது வந்து தேவைக்காக கட் பண்ணி எடுத்தது. பாருங்க, இந்த கல்லு தான் அங்க கட்டடம் கட்டிட்டு இருக்கு. நிறைய நண்பர்கள் வந்து கட்டடம் கட்டும்போது நம்ம பஃப் பேனல்ல கட்டிடலாமா, ஏசி ஏஐசி பிளாக்ல கட்டலாமா, எதுல கட்டலாம்னு கன்ஃபியூஸ்ல இருக்காங்க. ஆனா இது வந்து கான்பிடென்ட்டா கட்டலாம். இதுல என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, முதல்ல நம்ம இதை வந்து ஒரு ஏசி மாட்டி இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். ஒரு டன் ஏசி மாட்டினா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஓடனா அதிகபட்சமா சம்மர்ல பத்து யூனிட்டுக்கு மேல போறதுக்கான வாய்ப்பே இதுல இல்லை.
ஒருவேளை கரண்ட் போயிருச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ரூமுக்குள்ள வந்து அந்த டெம்பரேச்சர் நல்லா ஹோல்ட் ஆகி மேனேஜ் ஆகுது. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி தான் கம்போஸ்டோட டெம்பரேச்சர் கூடுது. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு சாம்பிள் பார்த்துட்டு தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்க, கீழ இருந்தே அவர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போட்டாரு. மேலேயும் ஒரு ஃப்ளோர் கட்ட போறாரு. இடம் கம்மியா இருக்கிறதுனால ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல மேக்சிமம் எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமோ அதுக்கான முயற்சி தான் இங்க நடந்துட்டு இருக்குது. கம்போஸ்ட் யூனிட் கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போடுற மாதிரி தான் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு கட்டடம் கட்டி காங்கிரீட் போட்டு முடிச்சோன்னா தான் அந்த முடிவு நம்ம எடுக்கணும். பாருங்க, நீங்க செவரோட அமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இது ஃபுல்லா வந்து இன்சுலேட்டடு. நடுவுல கலவை இருக்கு. எல்லாருக்கும் இது ஒரு சந்தேகம் வரும், நடுவுல கலவை வச்சா அந்த இடத்துல ஹீட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாதான்னு சொல்லி. இது வந்து டோட்டலா கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கவர் ஆயிரும் தெர்மாக்கோல். அஞ்சு பர்சன்ட் தான் இந்த கலவையோட ஜாயின்ஸ் வரும். இந்த அஞ்சு பர்சன்ட் கட்டாயம் தேவை. எந்த பில்டிங் கட்டினாலும் அஞ்சு பர்சன்ட் வந்து ஜாயின் பண்றதுக்காக எடுத்துக்குவாங்க. Ninety ninety to ninety five percent நமக்கு வந்து தெர்மல் இன்சுலேட்டட் வந்து கவரிங் ஆனால் போதும். பாருங்க, இதுதான் அந்த பிளாக்கு. இது வந்து இரநூறு பேக் வைக்கிறதுக்கான ரூம் சைஸு. இதுல கல் அடுக்கி வச்சிருக்காங்க. நீங்க இந்த ரூம் பாருங்க, காலி ரூம் இதுல தெரியும். பாருங்க, இந்த ரூமோட டோட்டல் ஹைட்டு பத்தடி, லென்த் பதினோரு அடி வச்சிருக்கு, விட்த்து எட்டு அடி. இதுல வந்து இரநூறு பேக் வைக்கிறதுக்கு தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நடுவில் நடக்கிறதுக்கான காரிடார் இது. பாருங்க, டோட்டலா டென் ரூம்ஸ். இந்த பக்கம் அஞ்சு ரூமு, இந்த பக்கம் அஞ்சு ரூமு. காலம் போஸ்ட் எல்லாம் ரொம்ப பக்காவா போட்டிருக்காரு. கம்பி எல்லாம் பன்னெண்டு எம்எம் திக்னஸ்ல கொடுத்துருக்காங்க. இன்னும் அப்ஸ்டர்ஸும் கட்டுறதுக்காக பிளான் பண்ணி இடத்த வீணாக்காம எவ்வளவு முடியுமோ சிக்கனமா அவ்வளோ சிக்கனமா இடத்த யூஸ் பண்ணி அதுல மேக்சிமம் ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கான முயற்சி தான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு இதுல ப்ரொடக்ஷன் எடுக்கிற வரைக்குமான ஒரு வீடியோ உங்களுக்கு இடையில இடையில உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி இதுல ப்ரொடக்ஷன் வர வரைக்குமே நான் உங்களுக்கு இதுல வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இதோட இன்னும் நிறைய போட்டோம்னா வீடியோ லென்த்தி ஆயிரும். அதனால இதோட இன்னைக்கு நிறுத்திக்கலாம். இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முடியும் போதும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைகள் நடக்கும் போதும் உங்களுக்கு வீடியோ போடுவோம். நீங்க வந்து எங்க பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷன் கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் நீங்க பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் சொல்லுங்க. எங்க ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.